எல்லா புகழும் இறைவனுக்கே. முருகன் பாடல். உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. அள்ளி அணைத்திடவே, அள்ளி அணைத்திடவே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பிறக்குதப்பா முருகா உள்ளம் உருகுதையா. பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா. பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா. ஆடும் மயிலேறி, ஆடும் மயிலேறி, ஆடும் மயிலேறி முருகா ஓடி வருவாயப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. கண்கண்ட தெய்வம் ஐயா, கண்கண்ட தெய்வம் ஐயா, நீ இந்த கலியுக வரதனையா. கண்கண்ட தெய்வம் ஐயா, நீ இந்த கலியுக வரதனையா. பாடிய திகழாமல், பாடிய திகழாமல் எனக்கு பதமலர் தருவாயப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் நேயர்களே.